அனைவருக்கும் வணக்கம் கண்ணிராசினேயர்களுக்கு நிகழ இருக்கும் சூரிய பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது சூரிய பகவான் தனது உச்ச ராசியான மேசராசியை விட்டு விலகி சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குருவோடு இணைய இருக்கிறாருங்க இந்த இணைவின் காரணமாக கண்ணிராசினேயர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சூரிய பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியனும் குரு பகவானும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இணைந்து இந்த சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு மற்றும் சூரியனை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜாதக கொண்டு எதிர்காலத்தை கணிக்கின்ற ஜோதிட கலை என்பது ஒரு ஆச்சரியமான அதே நேரம் மிகவும் ஆழமான ஒரு கலையாகும் பல வகையான ஜாதகங்களை கணிக்கின்றபோது ஜாதகத்தில் ஏற்படுகின்ற கிரகங்களுடைய சேர்க்கையை பொறுத்து பல வகையான பலன்கள் ஏற்படுவதை அனுபவத்தில் தெரிந்து கொள்வோம் அந்த வகையில ஒரு ஜாதகத்தில் நவ முதன்மை கிரகமான சூரியனும் முழுமையான சுப கிரகமான குரு கிரகமும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்தால் ஏற்படும் பலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம் ஒரு மனிதனின் தந்தை எலும்பு மற்றும் பற்களின் வலிமை உடற்பலம் நோயின்மை ஆகியவற்றுக்கு காரகராக சூரிய பகவான் இருக்கிறாரு நற்சிந்தனை ஆன்மீகத்தில் ஈடுபாடு மகான்கள் சித்தர்கள் மீது மரியாதை தெய்வீக பணிகளில் விருப்பம் ஆகியவற்றிற்கு காரகராக குரு பகவான் இருக்கிறாரு குரு பகவானும் ஜாதகத்தில் இணைந்திருப்பது பல சிறப்பான பலன்களை தரவல்லது ஒரு நபரினுடைய ஜாதகத்தில் சூரியனும் குருவும் சேர்ந்து எந்த ஒரு வீட்டில் இருந்தாலும் அந்த வீடு சூரியன் மற்றும் குரு கிரகங்களுக்கு நீச்ச வீடுகளாக இல்லாமல் சமம் எனப்படும் நட்பு வீடுகளாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் உயரிய கல்வியை கற்றவராக இருப்பார் அறிவியல் மற்றும் ஆன்மீக கோட்பாடுகள் இரண்டையும் நன்கு கற்றறிந்து பெற்றவராகவும் பெற்றவராகவும் இருக்கக்கூடும் நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளின் தலைமை அதிகாரிகள் ஆக இருக்கக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு சிலர் அரசாங்கத்தில் நிதியமைச்சர் பதவியை வகிக்கக்கூடும் சிலர் கல்லூரிகளில் பேராசிரியர்களாகவும் பணிபுரிவார்கள் சூரியன் குரு இரண்டும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கும் ஜாதகத்தார்களில் சிலருக்கு தங்க நகைகள் சார்ந்த தொழில் வியாபாரிகளில் ஈடுபட்டிருக்கும் குடும்பங்களில் இருந்து வாழ்க்கை துணை அமைய பெறுவார்கள் இரட்டை குழந்தைகள் பிறக்கின்ற இத்தகைய ஜாதகத்தார்களுக்கு அதிகம் உண்டு ஆன்மீக ஈடுபாடு அதிகம் உள்ளதால் ஒரு சிலர் மக்களுக்கு நன்னெறிகளை காட்டக்கூடிய ஆன்மீக குருவாகவும் மகான்களாகவும் உயர்வார்கள் சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது அதன் சக்தியால்தான் ஜீவராசிகள் பயிர்கள் வாழ்கின்றன வளர்கின்றன கோடை குளிர் மலை போன்ற பருவ மாற்றங்களும் கூட சூரியனாலேயே ஏற்படுகின்றன அத்தகைய சிறப்புமிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர் வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்று பொருள் சூரியன் வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் ஆயிரம் கிரகங்களோடு ஒளிமண்டலத்தில் உலா வரும் உயர்வையும் பெற்றார் சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளிலும் செல்வார் அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது சூரியன் பச்சை நிறமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறார் அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான் உண்டு இந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டுபவரினுடைய பெயர் அருணன் இவருக்கு கால்கள் கிடையாது இவர் திரு மாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் சூரியனுடைய ரதம் பொன்மயமானது அந்த ரதத்துக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாபிகளும் உண்டு மூன்று நாபிகளும் மூன்று காலத்தை குறிக்கும் சூரிய சக்கரத்தில் உள்ள ஆறு கட்டைகளும் ஆறு ருதுக்களை குறிக்கின்றன சக்கரத்தின் மேல்பாகமும் கீழ்பாகமும் உத்தரானியம் தட்சியானியத்தை குறிக்கிறது சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டணங்களை சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்று காலங்களை உண்டாக்குகிறார் அதே போல் குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின் படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார் திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க நல்ல வேலை கிடைக்க உயர் கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக முக்கியம் இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தரும் அல்லது குருவினுடைய பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தரும் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு அவசியமாகும் குருவினுடைய என்பது பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது ஒன்று குரு பார்வை மற்றொன்று கோபுர தரிசனம் இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு இந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதையும் சொல்லப்படுவதுண்டு குருவான தெய்வீக தன்மைகள் சாஸ்திரங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்காக சந்திர பகவான் சென்றார் குரு பகவானும் தனக்கு தெரிந்த அனைத்து சாஸ்திரங்களையும் சந்திரனுக்கு கற்றுக் கொடுத்தார் அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்ட சந்திரனுக்கு தனக்கு தான் அனைத்தும் தெரியும் தானே அனைத்தையும் தெரிந்தவன் என்ற ஆணவம் ஏற்படுகிறது சந்திரனின் ஆணவத்தை அடக்க வேண்டும் என குரு பகவான் முடிவு செய்கிறார் இதனால் சந்திரனை அழைத்து பூமியில் தற்போது பிறந்த குழந்தையின் ஜாதகத்தை கணித்து சொல்லும் கூறினார் குரு சந்திரனும் அந்த குழந்தையின் ஜாதக கணக்குகளை ஆராய்ந்து எழுதினார் அந்த குழந்தை ஒரு வயது நிறைவடைந்ததும் பாம்பு கடித்து அந்த குழந்தை உயிரிழந்துவிடும் என்பதையும் கணித்து சொன்னார் சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தைக்கு ஒரு வயது முடிவதற்கு சில நிமிடங்கள் மட்டுமே மீதமிருந்தது அந்த சமயத்தில் சந்திரனை அழைத்து கொண்டு வான வீதியில் உலா சென்றார் குரு பகவான் அந்த குழந்தைக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை இருவரும் கவனித்துக் கொண்டிருந்தனர் சந்திரன் கணித்தபடியே அந்த குழந்தை படுத்திருந்த தொட்டலில் சங்கிலியின் மேலிருந்து ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து குழந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தது தான் கணித்தது சரியாக நடக்கிறது என்ற இருமாப்புடன் குரு பார்த்து சிரித்தார் சந்திரன் ஆனால் குரு அந்த குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தார் தன்னை நோக்கி ஏதோ ஒன்று பளபளப்பாக வருவதை பார்த்த குழந்தை அதை பிடித்து விளையாட முயற்சித்து உற்சாகத்தில் கை கால்களை வேகமாக அசைக்க துவங்கியது இதனால் தொட்டில் வேகமாக ஆட துவங்கியது குழந்தையை நோக்கி வந்த பாம்பின் தலை எதிர்பாராத விதமாக தொட்டில் சங்கிலியில் ஒரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தனது தலையை மீட்கும் முயற்சியில் பாம்பு வேகமாக தனது உடலை சங்கிலியுடன் பின்னி முன்னும் பின்னும் அசைக்க துவங்கியது இதை பார்த்து குழந்தை மேலும் உற்சாகமாக குதிக்க துவங்கியதால் தொட்டில் இன்னும் வேகமாக அசைந்தது இதில் பாம்பின் வால் பகுதியும் மற்றொரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தொட்டில் சங்கிலி வேகமாக ஆடியதால் அதில் உடல் இறுகி பாம்பு உயிரிழந்தது குழந்தையையும் முதல் வயதினை பூர்த்தி செய்து இரண்டாவது வயதில் அடியெடுத்து வைத்தது இதை கண்டு அதிர்ச்சியும் தனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபமும் கொண்டார் சந்திரன் தான் கணித்தது குழந்தையின் ஜாதகத்தை மீண்டும் சரிபார்த்தான் கணிப்பு சரியாகவே இருந்தது இதனால் பதற்றத்தில் ஜாதகத்தில் குரு பார்வை கூட இல்லையே அப்புறம் எப்படி குழந்தை உயிர் பிழைத்தது என குரு பகவானிடம் கேட்டார் அதற்கு புன்னகையுடன் அமைதியாக பதிலளித்த குரு பகவான் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன அதுதான் நான் நேரிலேயே வந்து எனது முழு பார்வையையும் குழந்தை மீது செலுத்தி கொண்டிருந்தனே அதனால்தான் இது நேர்ந்தது உனது ஜாதக கணிப்பு தவறில்லை ஆனால் அதனால் வந்த ஆணவம்தான் தவறு என சந்திரனுக்கு அவரின் தவறினை எடுத்து கூறி உணர்த்தினார் குரு பகவான் தனது தவறை உணர்ந்த குருவினுடைய பார்வைக்கு இருக்கும் மகிமையை புரிந்து கொண்டார் மகிமைகள் கொண்ட சூரியனும் குருவும் இணைந்து பல நிறைந்த ஒரு தருணமா கொண்ட குரு மற்றும் சூரியனுடைய இணைவின் காரணமாக கண்ணீராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் இதுவரை அஷ்டமத்தில் இருந்த குரு பாக்கியஸ்தானத்தில் நகர்ந்து உங்களுடைய உத்தியோகஸ்தானத்தை பார்வையிடுவதால மிக நல்ல வாய்ப்புகளை பெற இருக்கீங்க பெரியவர்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சூரிய பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க செவ்வாயோடு சில கெட்டிக்காரதனமான முடிவுகளை எடுக்க இருக்கிறீங்க கலைஞர்களுக்கு நல்ல காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க பணத்தட்டுப்பாடு இருக்காதுங்க வீண் செலவுகள் குறையுங்க ராசிநாதன் ராசியில் பரா தால ராசியினுடைய பலம் கூடுதுங்க தொழில் வளர்ச்சியில் இருந்த தடைகள் விலக இருக்குது திருப்தியாக இருக்குங்க வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஒரு இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காடுதுங்க கன்னி ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது ராசியில் கேது இருப்பதால் குழப்பமான சிந்தனைகள் ஏற்படுவதை தடுக்க முடியாதுங்க அதிலிருந்து வெளியே வர வேண்டும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதால் கணவன் அல்லது மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தல் கண்ணீராசினியர்களை பொறுத்தவரைக்கும் என்ன விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றை ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது கண்ணீராசினியர்களுக்கு சூரிய பேர்ச்சினைகளை கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை காகத்திற்கு ஒரு உருண்டை சாதம் வையுங்கள் பிதிர்காரியங்களை மறக்க வேண்டாங்க இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை ரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது